السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் சமூக அவருடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், அர்பாத்துன் தஜ்லிபுல் பக்தா வல் மக்த, நான்கு விஷயங்கள் கோபத்தையும் வெறுப்பையும் பெற்றுத்தரும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். கோபம் என்றால் அது இறை கோபமாகவும் இருக்கலாம், மனிதனுடைய கோபமாகவும் இருக்கலாம். அதுபோன்று வெறுப்பு என்று சொன்னால் இறை வெறுப்பையும் மனிதர்களின் வெறுப்பையும் பெற்றுத்தரக்கூடிய நாலு செயல்கள் இருக்கிறது. அந்த செயல்பாடுகள் மூமின்களிடத்தில் குடிகொண்டு விடக்கூடாது என்பதை நமக்கு இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். அந்த நாலு விஷயங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னா, அல் கிபரு, பெருமை. பெருமை என்பது கூடாது. இரண்டாவது ஹசது, பொறாமை, இதுவும் மனிதனிடத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாவது கிது, பொய், இதுவும் இருக்கக்கூடாது. நான்காவது அந்நமீமா, பிறரை பற்றி பிறரிடத்தில் கோல் சொல்வது, இதுவும் மனிதனிடத்தில் வெறுப்பையும் அதே நேரத்தில் கோபத்தையும் பெற்றுத்தரும் என்று சொல்லி இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத நான்கு விஷயங்களில் ஒன்று அல் கிபர், பெருமை. இந்த பெருமையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லுவான், இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்தக்பிரீன். பெருமை அடிக்கக்கூடியவர்களை இறைவன் ஒருபோதும் விரும்ப மாட்டான். ஏனென்றால் பெருமை என்கிற அந்த குணம் இருக்கிறதே, அது இறைவனுக்கு மட்டுமே சொந்தமானது. ஏனென்று சொன்னால் எல்லாம் அவனுக்கு சொந்தம் என்பதால் அவன் மட்டுமே பெருமை அடிப்பதற்கு தகுதி உள்ளவனை தவிர மற்றவர்கள் யாரும் பெருமை கூடிக்கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லுவான். பெருமை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை இறைவன் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று சொல்லி திட்டவட்டமாக நமக்கு சொல்லித் தருகிறார். இப்ப இறைவன் நேசிக்காத ஒரு குணம், ஒரு செயல்பாடு நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதை களைந்தே ஆக வேண்டும். நம்மிடத்தில் இருந்தால் அதை போக்கி ஆக வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் அல் கிபர். யாரின் உள்ளத்தில் ஒரு கடுகளவேனும் பெருமை உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்கள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், சொர்க்கத்தை தடுக்கக்கூடிய ஒரு செயல் பெருமை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பட்டரகமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். பெருமை என்றால் என்ன என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், பெருமை இறைவனுக்கு சொந்தமானது, எனவே பெருமை கொள்ளாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு, அந்த பெருமை யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் சுவனம் செல்ல மாட்டான் என்று சொன்ன பொழுது, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நல்ல ஆடை உடுத்துவதும் நல்ல காலணிகளை அணிவதும் பெருமையில் சேருமா என்று ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். ஏன்னா பொதுவா ஒரு புது ட்ரெஸ் போட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு உடம்புல ஒரு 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 விதமான ஒரு புத்துணர்வு இருக்கும். ஒரு நல்ல செருப்பு போட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு விதமான எண்ணங்கள் வரும். இதை கேட்டு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நல்ல ஆடை உடுத்துவதும் நல்ல செருப்பை அணிவதும் பெருமையில் சாருமா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். எனவே ஆடையில் அழகான ஆடையை உடுத்துங்கள், நீங்கள் செருப்பை அணிவதும் மனிதனுக்கு அழகை தரும், எனவே அது பெருமையில் சாராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். பெருமை என்றால் என்னவென்று சொன்னால் சத்தியத்தை மறுப்பதும் அதுபோன்று சத்தியத்தை மறுப்பதும் அதுபோன்று நாம் பிற மனிதர்களை ஏளனமாக பார்ப்பதும் தான் பெருமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு விளக்கம் சொல்றாங்க. இப்ப என்ன விளங்குது அப்படின்னா, யாரோட உள்ளத்துல பெருமை வந்துருச்சோ அவங்க நான் என்று இருக்கிற பொழுது சத்தியத்தை சொன்னாலும் சொல்லுவாங்கல்ல, எப்பா அல்லாஹ் ரசூல் பத்தி எனக்கு தெரியும்பா, குர்ஆன் ஹதீஸ் பத்தி எனக்கு தெரியும்பா அப்படின்னு உதாசீனப்படுத்துறோம் பாத்தீங்களா? என்ன காரணம் அப்படின்னா, பெருமை எப்பொழுது உள்ளத்தில் வந்து விட்டதோ அப்பொழுது அவர் அல்லாஹ்வும் பார்க்க மாட்டார், ரசூலும் பார்க்க மாட்டார், சத்தியமும் பார்க்க மாட்டார். அவர் எதை பார்ப்பார்னா, நான் என்கிற அந்த அகம்பாவம் பெருமைத்தான் பார்ப்பாரே தவிர அல்லாஹ் ரசூலும் அந்த நேரத்தில் பெரிதாக அது காமிக்காது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சத்தியத்தை மறுப்பார், பிற மக்களை ஏளனமாக நினைப்பார், இவர்தான் பெருமை உள்ளவர் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக அப்படித்தான், நம்மளோட காசு இருக்குன்னு வச்சுக்கங்களேன், நாம பணக்காரன்னு வச்சுக்கோங்க, நம்மள்ட்ட பணம் இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், அதுக்காக மற்றவங்களாம் பிச்சைக்கார பையன் அவனுக்கு என்ன மதிக்கணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா? இவன் பெருமை உள்ளவன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு என்கிறாங்கன்னா ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு மனிதர் இடது கையால் உணவு கொண்டு கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் பார்க்கிறார். நபியுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, மார்க்கத்திற்கு புறம்பானதை யார் செய்தாலும், அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத செயலை யார் செய்தாலும் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்கன்னா உடனே சொல்லிடுவாங்க. அதை தன்மையாகவும் கண்ணியமாகவும் சொல்லுவார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் போறாங்க, ஒரு நாள் இடது கையில் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நபி பார்த்துட்டாங்க. நபி அவர்கிட்ட போய் சொன்னாங்க, எப்பா இடது கையில் சாப்பிட்றியப்பா, வலது கையில் சாப்பிட்டா நல்லா இருக்குமே, ஏன்னா இடது கையில் சைத்தான் சாப்பிடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன உடனே அந்த ஆளுக்கு மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா, இவர் சொல்லி நம்ம கேட்கணுமா? இந்த பெருமை இருக்கு பார்த்தீங்களா, அது எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் சொன்னா கூட கேட்கறதுக்கு மனசு வராது. அவர் மனசுக்குள்ள இவர் சொல்லி கேட்கணுமா நினைச்சுக்கிட்டு அவர் சொன்னாரு, என்னால வலது கையில சாப்பிட முடியாது அப்படின்னார். பொய் சொல்றார், என்னால வலது கையில சாப்பிட முடியாதுங்கிறார். நபி கேட்டாங்க, உன் வலது கையால் சாப்பிட முடியாதா என்று கேட்டார்கள். கேட்ட மாத்திரத்திலிருந்து மரணிக்கிற வரைக்கும் அவர் வலது கை விளங்காமல் போனதை தவிர அதற்கு பிறகு அந்த கையை உயர்த்தவில்லை என்று சொல்லி ஹதீஸில் காணப்படுகிறது. எதற்கு சொல்ல என்று சொன்னால், ஒரு தப்பான காரியத்தால் செய்கிறாரு, அந்த நபி வந்து சொல்றாங்க, நபி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சரின்னு சொல்லியிருந்தா அவருக்கு அந்த கையை கடைசி வரைக்கும் விளங்கி இருக்கும். அவர் மனசுக்குள்ள என்ன அப்படின்னா, இவர் சொல்லி நான் என்ன கேட்கணும்னு சொல்லி சத்தியத்தை மறுத்தார், உண்மையை புறந்தள்ளினார். எனவே அல்லாஹ் அவருக்கு என்ன கூலி கொடுத்தார்னா, மௌத்தா போற வரைக்கும் வலது கையை தூக்கல அப்படின்னா இதுதான் பெருமையின் அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். ஏன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஹாரூனை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அவ்விருவர்களுக்கும் நாம் செல்வத்தை நிறைய கொடுத்தோம், அவர்கள் பெருமை கொண்டார்கள். கடைசி என்ன என்று சொன்னால் பூமி சொறி வாங்கி அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்கிற செய்தியெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படின்னா உலகத்தில் வாழுகிற பொழுது அருமையான மக்களே, நாம் பெருமை இல்லாமல் வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் பெருமையை பற்றி அல்லாஹ் சொல்வான், பெருமை என்பது அது என்னுடைய மேலாடை, கண்ணியம் என்பது என் கீழாடை. இந்த இரண்டில் இரண்டையோ அல்லது இரண்டில் ஒன்றையோ யார் பறிக்க நாடினாலும் அவர்களை நான் சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் நம் எச்சரிக்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவன் தான் முத்தகப்பீராக இருக்கிறான், இறைவனுக்குத்தான் பெருமை சொந்தமே தவிர நாம் எல்லாம் அவனுடைய அடிமைகளாக இருக்கிறோம். அடிமைகளுக்கு என்றைக்கும் பெருமை வரக்கூடாது. முதலாளி தொழிலாளி வந்து விட்டால், முதலாளி அறிவு இல்லாதவனாக இருந்தாலும் அல்லது நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் முதலாளி முதலாளி தான், தொழிலாளி தொழிலாளி தான். தொழிலாளி நான் முதலாளி விட பெரியவன் என்று நினைத்து விட்டால் எப்படி அங்கே பாசப்பிணைப்பு அற்று போய்விடுகிறதோ அது போன்றுதான் அல்லாஹ் இருக்கிறானே, அவன் உலகத்தை எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரட்சகன். அவனுக்கு மட்டும்தான் பெருமை இருக்க வேண்டுமே தவிர மற்ற அனைத்துமே பணிவோடு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யார் பணிவோடு இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கிறான். யார் உலகத்தில் வாழுகிற காலத்தில் பெருமையோடு வாழுகிறார்களோ அவர்களை சரிக்கு கீழே விட வைத்து மண்ணை கவ்வ வைக்கிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய பொன்மொழியாக இருக்கிறது. பார்க்கிறோம் அல்லவா, உலகத்தில் பெருமை அடித்தவர்கள் இன்றைக்கு எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் பெருமை சீக்கிரம் மனிதனை அழித்துவிடும். எனவேதான் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், மனிதனுடைய வெறுப்பையும் மனிதனுடைய கோபத்தையும் இறைவனுடைய வெறுப்பையும் கோபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நான்கு விஷயங்கள் உண்டு, நாலு செயல்பாடுகள், நாலு குணங்கள் உண்டு. அதில் முதலாவது குணம் அல் கிபர், பெருமை என்று நமக்கு இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறைவனுக்கும் மக்களுக்கும் பிடிக்காத, மக்களை ஏளனமாக நினைக்கக்கூடிய அந்த பெருமை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.